ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். பாருங்கள், இந்த பேக் வந்து கல்யாணம் முடிஞ்சு தாம்பூல பையா என்னோடய ரிலேஷன் வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ரிலேஷன் ஃப்ரெண்டு எல்லாமே அவங்க தான். சேலத்தில் கேஎஸ் தேட்டரோட ஓனர் தாங்க ஃப்ரெண்டு. டேக்கில் வந்து எந்த மண்டபத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு டேகு. சென்னையிலேயே இருக்கிறதுல ரொம்ப பெரிய மண்டபம், அங்கே தான் கல்யாணம் நடந்தது. அது வந்து பைய பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. நல்லா ஜிப்பு வச்சு பேக் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு பேக் வந்து நல்லா ஜிப்பெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. வெத்தலை பாக்கு தாம்பூலம், அப்புறம் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. கிருஷ்ணா ஸ்வீட், கிருஷ்ணா ஸ்வீட்டு ஸ்வீட்னால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிலிருந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓ, கிருஷ்ணா ஸ்வீட் மைசூர் பாக் சூப்பர். மைசூர் பாகுக்கு பேர் போன கிருஷ்ணா ஸ்வீட் தாங்க. ரொம்ப சாஃப்ட்டு மைசூர் பாக், வாயில் வச்சு அப்படியே கரையிற மைசூர் பாக், எம்மியாக இருக்கும். ஸ்வீட் பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. தாம்பூல பையும் ஸ்வீட் பாக்ஸும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்தது இன்னொன்று தேங்காய், மஞ்சள் குங்குமம் தாம்பூல பையில் வெத்தலை பாக்கு. பாருங்கள், பேக் நல்லா யூஸ்ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஜரிகை வேலைப்பாடு, பீக்காக்கெல்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருக்காங்க வேலைப்பாடு. ஹேண்டிலு நல்லா ஜிப்பு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போகிறப்ப எது வேணால் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு பேக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த பேக் மட்டும் கண்டிப்பாக எப்படின்னாலும் ஒரு இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவா பக்கமாவது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பேக்கு. அப்புறம் ஸ்வீட்டு, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது அனுபவம் வந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye. By எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது என்னோடய ஃப்ரெண்டு கேஎஸ் தேட்டருக்காருங்க. அவங்க எனக்கு ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்டு, ரிலேஷனுக்கு ரிலேஸு ரிலேஷன்ஸ் அவங்க தாங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக மகிழ்ச்சியாக இருக்குது இதை பார்த்ததும். எனக்கு என்னை ஞாபகம் வச்சு எனக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு பை கொடுத்துருக்கிறது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Bye bye.